ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லான kichentips தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் மூலமாக ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லிட்டு நம்ம கிச்சன்லேயே மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு ஆரஞ்சு பழத்தை நல்லா வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம், இல்லைன்னா ஜூஸ் எடுத்து குடிப்போம். ஆனால் அந்த தோலை தூக்கி தூரமாக தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி தாங்க எலுமிச்சம்பழத்தையும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூரமாக தூக்கி போட்டுருவாங்க. இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு பழம் சாப்பிட்டாலும் சரி, கிலோ கணக்கில் சாப்பிட்டாலும் சரி, அதோடைய தோலை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நிறைய எவ்வளோ இருக்குதோ அது எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு, ஒரு பெரிய டப்பாவில் இருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அது நல்லா மூழ்கிற அளவுக்கு எல்லாத்தையும் கையை வச்சு இந்த மாதிரி நல்லா உள்ள பிசைஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் அந்த தண்ணி எல்லாமே எல்லா தோல்லையுமே அது படும். நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு அதை ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாங்க. இதை நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை பண்ணி வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக அது நல்லா ஊறி வந்துடும். காலையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். நல்ல ஒரு ஸ்மெல்லு வருங்க. ஆரஞ்சு பழத்தோல் ஸ்மெல்லும் அந்த எலுமிச்சை பழத்து ஸ்மெல்லும் பயங்கரமாக இருக்கும். வீடே கமகமன்னு மணக்குங்க. ஓப்பன் பண்ணோன்னே அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல்லு வரும். கையை வச்சு இந்த மாதிரி நம்ம அமுத்தி பார்த்தோம் அப்படின்னா அது நல்லா வந்து நசுங்கி வருங்க. அந்த அளவுக்கு ஊறி இருக்கும். இப்போ இதை நல்லா தண்ணி இது பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வந்து மூடி போட்டு மூடி விட்டுறலாம். அது வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டுங்க. நல்லா ஒரு ரெண்டு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சோன்னா அதை அப்படியே இறக்கிடலாம், போதும். இறக்கி வச்சுட்டு நல்லா வந்து அது ஆவியெல்லாம் போய் நல்லா அதை ஆறட்டும். ஆறின உடனே ஒரு பிளெண்டரில் அந்த தோல் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அதை அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி வேறு எந்த தண்ணியும் ஊற்றிடாதீங்க, அப்புறம் கெட்டு போயிடும். இதே தண்ணி நம்ம தண்ணி இருக்குது இல்லையா, ஊற்றி நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியவே நம்ம வந்து அதில் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்குங்க. அந்த பாருங்கள் நான் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. நல்லா ஒரு க்ரீமியாக வந்துருங்க நம்ம அரைக்கையில். இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன். உங்களுக்கு திப்பி திப்பியாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வந்து அதை நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியிலேயே நம்ம இந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். நல்லா போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு, இல்லை அப்படின்னா கையை வச்சு கூட நீங்கள் வந்து நல்லா வந்து அதை எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு க்ரீமியாக நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் என்ன பண்ணலாம்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து அதில் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இப்போ நம்ம வினிகர் சேர்த்துக்கலாங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க வினிகர். ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு வினிகர் சேர்த்தா போதுங்க. இப்போ நமக்கு வந்து அந்த இது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம வினிகர் சேர்த்துருக்கோங்க. நல்லா வந்து அதை கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். சின்ன பவுல் வந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க அந்த பவுலில். ஊற்றிட்டு இப்போ இதில் கொஞ்சம் ஒரு ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சர்ப்பு, உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி எடுத்திருக்கீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தக்கன நீங்கள் சர்ப்பு வந்து போட்டுக்கோங்க. சோப்பு தூள் தாங்க இது. சோப்பு தூளை போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு மூடி அளவுக்கு கம்ஃபர்ட்டும் அதில் சேர்த்துக்கோங்க. ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க இந்த ஸ்மெல்லு. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, பயங்கரமாக இருக்கும். நல்லா வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் வந்து நல்ல ஒரு எல்லோ கலரில் நல்ல ஒரு க்ரீமியாக கிடைக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருங்க. நமக்கு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதை நம்ம ஒரு water bottle, waste water bottle ஏதாவது இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அதை எடுத்து ஒரு புனல் வச்சு ஊற்றிக்கோங்க. நார்மலாக ஊற்றுனீங்க அப்படின்னா சிந்திரும். புனல் இல்லை அப்படின்னா ஏதாவது கொட்டாங்குச்சி கூட நீங்கள் வந்து ஓட்டை போட்டு அதில் கூட வச்சு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ அதோடைய மூடி இருக்குது இல்லையா, அந்த மூடியை வந்து ஓட்டை போட்டுக்கலாம். கம்பி ஒரு கம்பியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா நாலு ஓட்டை அஞ்சு ஓட்டைன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு எத்தனை ஹோல்ஸ் தேவையோ அந்தளவுக்கு ஓட்டை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஒரு நாலு ஹோல்ஸ் அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாகவே போடுங்க. அப்போ தான் நல்லா வந்துட்டு தண்ணி வந்து இதாகும். இப்போ இது ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது இல்லையா, அதையும் நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு நான் விம் சோப்பு தாங்க எடுத்திருக்கேன். விம் சோப்பை வந்து பிரித்து எடுத்துகிட்டு அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துகிட்டு காய் சீவுறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த மாதிரி சீவல் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த சீவலை வச்சு நல்லா வந்து துருவி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா துருவுனா நல்லா வந்து நமக்கு பொடியாக கிடச்சிரும். இந்த துருவுனதை காமிக்கிற பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நான் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். ஒரு அரை சோப்பு அளவுக்கு தான் நான் துருகி துருவி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த மிக்சிங்கில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் நம்மவே நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. எல்லாத்தையும் நல்லா இதில் கலந்துக்கலாம். கலந்துட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள், நல்லா ஒரு இது வந்து லிக்விடு ரெடி ஆயிடுச்சு. இதையுமே இப்போ ஒரு வாட்டர் பாட்டிலில் நம்ம ஊற்றிக்கலாங்க. அதையுமே வந்து புனல் வச்சு ஊற்றிக்கோங்க. நார்மலாக ஊற்றாதீங்க, எல்லாமே சிந்திரும். ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம இதை பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம பண்ணணும் இல்லையா, அதை நம்ம எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பர்பஸ் இருக்குங்க. வீடு துடைக்கிறதுலேருந்து ட்ரெஸ்ஸு துவைக்கிறதுலேருந்து பாத்ரூம் உப்புக்கரை வர எல்லாத்துக்குமே அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய பர்பஸுங்க. அதில் நம்ம நிறைய காசு சேவ் பண்ணலாங்க. இந்த பாருங்க, பாத்திரம் விளக்கி காட்டுறேன், நல்ல பள பள பளன்னு ஆயிடுதுங்க. ஒரு நிமிஷம் கூட இப்போ விளக்கலைங்க, பள பளன்னு ஆயிடுது. எண்ணெய் பாத்திரம்லாம் நம்ம வந்து நல் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம இந்த எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு தோல் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால ஒரே நிமிஷம் போதுங்க. ஒரு சொட்டு விட்டு நம்ம விளக்குனாவே போதும் போலங்க. அந்த அளவுக்கு பள பளன்னு ஆயிடுதுங்க எல்லா பாத்திரமுமே. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தோலில் வச்சு நம்ம இவ்வளோ இது பண்ண முடியுமா அப்படின்றதே எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப நல்ல வேலை பண்ணுதுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கிட்ட நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஒன் மந்த்துக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், அடுப்பெல்லாம் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுதுன்னு. பாத்ரூம் பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு வந்து அழுக்கு, அவ்வளோ அழுக்காக இருக்குது பாத்ரூமு. எல்லாமே உப்பு கரை படிஞ்சு போயிருக்குது, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதை அப்படியே ஊற்றி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக, நான் வந்து ரொம்ப புஷ் பண்ணி தேய்க்கல பாருங்கள், லைட்டாக தான் நான் தேய்ச்சி விட்டேன். அந்த அளவுக்கு அந்த உப்புக்கரை எல்லாமே வந்து போயிருதுங்க. நம்ம எலுமிச்சம்பழம் போட்டதுனால பயங்கரமாக இருக்குது அதோடைய ரிசல்ட்டு. தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு பளிச்சுன்னு இங்கே பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.